ஹலோ நண்பர்களே, வணக்கம். இது உங்கள் nanayam tamil. இன்றைக்கி நம்ம என்ன பயனுள்ள தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செவன் எயிட் சிக்ஸ் இது வந்து நிறையவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பக்கம் வந்து இந்த நோட்டுகளால் நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க. நிறைய அதிகமான விலை கொடுத்து வாங்கியிருக்காங்க. வாங்கி இதை வந்து நம்ம சேல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஏமாந்துருக்காங்க. இந்த நோட்டை விற்கலாம் அப்படின்னு சொல்லியும் நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க. ஸோ இன்றைக்கி இப்போ பயனுள்ள தகவல் வந்து பார்த்திங்கன்னா இந்த செவன் எயிட் சிக்ஸ் நோட்டை பற்றி மட்டும்தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அந்த செவன் எயிட் சிக்ஸில் நிறைய இது இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பார்த்திங்கன்னா இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறது செவன் எயிட் சிக்ஸில் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இதே இது பார்த்திங்கன்னா எண்டிங் லாஸ்ட்டு த்ரீ அந்த இது இருக்குது இல்லையா, லாஸ்ட் த்ரீ சீரியல் நம்பரில் செவன் எயிட் சிக்ஸ் எண்டிங்கில் வரும். அதே மாதிரி seven eight six seven six ரெண்டு டைம் வந்து வரும். இன்னொன்று வந்து zero zero seven eight six seven eight six zero zero zero, சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான செவன் எயிட் சிக்ஸில் வேரியேஷன் நிறையா இருக்குது. இதில் எது விலை போகும் எது விலை போகாது அப்படின்ற டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்க ஆரம்பிங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ நம்ம சேனலில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு வீடியோக்கு மேலேயே நம்ம வந்து அப்லோட் பண்ணிட்டோம். இனி அடுத்தடுத்து கண்டினியூவாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல் ஆகிற அன்றாட நாணயங்கள், அதாவது அன்றைய அதை நம்ம சாதாரணமான நம்ம ஒரு கடைக்கு போகிறோம், அந்த மாதிரி ஒரு நாணயங்கள் நம்ம கையில் கிடைக்கிது அப்படின்னா அது விலை போகுமா போகாதா, கரன்சிக்கெலாம் என்ன வேல்யூ இருக்குது, மார்க்கெட்டில் என்ன ரேட் போயிட்டுருக்கு அப்படின்ற எல்லா தகவலும் உங்களுக்கு பக்காவாக நான் கொடுக்குறேன், சரிங்களா? ஸோ நம்ம சேனலை பார்த்து நீங்கள் நாணயங்களை வந்து தாராளமாக சேகரிக்க ஆரம்பிக்கலாம், சரிங்களா? ஸோ எனக்கு தேவையானது ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு ஒரு மோட்டிவேட் ஆகி நான் அந்த தகவல் வந்து த தொடர்ச்சியாக கொடுத்துட்டே இருப்பேன் உங்களுக்கு, சரிங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்னென்னா செவன் எயிட் சிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு ஒம்பது நோட்டு என்கிட்ட இருக்குது. இந்த நோட்டுகளுடைய விலை மார்க்கெட்டில் லட்சம் போகும், கோடி போகும். இதை வந்து நீங்கள் எவ்வளோ விலைக்கு வேணால் விற்கலாம், எனக்கு வந்து நீங்கள் கமிஷன் மட்டும் கொடுத்துருங்க, இந்த மாதிரியெல்லாம் வந்து நிறையவே வந்து போயிட்டு இருந்துச்சு. பட் இப்போ வந்து அது கம்மியாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நிறைய பேர் வந்து தெளிவாயிட்டாங்க, இந்த நோட்டுகளுக்கு வந்து விலையே இல்லை அப்படின்னு சொல்லி தெளிவாயிட்டாங்க. ஆனால் இன்னமுமே நிறைய பேர் பாவம் ஃபேக் வீடியோஸ் இதெல்லாம் பார்த்துட்டு ஏமாந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ வாங்க நான் இதை என்ன விலைக்கு வாங்கினேன் அப்படின்றத உங்களுக்கு சொல்கிறேன். நோட்டு எவ்வளோ கண்டிஷன் பார்த்தீங்களா? இதுதான் வந்து நம்ம வீடியோவில் ஆல்ரெடி பேசியிருப்போம், யூஎன்சி கண்டிஷன். அதாவது நோட்டு வந்து அது வந்து பிரிண்ட் பண்ணுறப்ப எப்படி இருக்குமோ அதே மாதிரி புதுசாகவே இருக்கும். இதை வந்து நீங்கள் கசக்கி புழிஞ்சு இந்த மாதிரி க சர்க்குலேஷன்லேருந்து எடுப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா யூஸ்டு நோட்டு. இதெல்லாம் வந்து யூஎன்சி நோட்டு, அப்படியே பக்காவாக இருக்கும், சரிங்களா? ஸோ கண்டிஷன் பாருங்கள், ஃப்ரண்ட் அண்ட் பேக் காமிக்கிறேன், ஓகேவா? ஸோ இது வந்து யூஎன்சி நோட்டு. இந்த நோட்டை நான் என்ன விலைக்கு வாங்கியிருப்பேன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதாவது நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் மீன்ஸ், நம்ம வீடியோஸ் எல்லாமே பொதுமக்களுக்கானது, சரிங்களா? பொது தளத்தில் இயங்குகிற மக்களுக்கானது. இது வந்து இந்த நாணயம் பற்றி தெரிஞ்சவங்களோ அல்லது நாணயத்தில் இருக்க இந்த வியாபாரிகளுக்கான வீடியோவோ சேனலோ கிடையாது. இது முழுக்க முழுக்க பொதுமக்களுக்கான அந்த விழி விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற வீடியோக்கள் வந்து நம்ம அப்லோட் பண்ணுவோம், சரிங்களா? ஸோ அதுதான் இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன். So seven eight six one nought ஒன்றுன்னு ஸ்டார்ட் ஆகி seven eight six two nought two, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செவன் எயிட் சிக்ஸ் அப்படியே three nought three four nought ஃபோர்னு வருவாங்களேன். இதில் நிறைய வேரியேஷன்ஸும் இருக்குது. அந்த நோட்டுகளையும் நான் உங்களுக்கு போக போக காமிக்கிறேன். இந்த நோட்டு நான் வாங்கின விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நோட்டோட விலையே வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்ன நாற்பதுலேருந்து ஐம்பதுக்குள்ளே தான் இருக்கும். சரிங்களா? இது நான் இப்போ வாங்கலை, கொஞ்சம் முன்னாடி வாங்கியிருந்தேன். இது என்னுடைய கலெக்ஷனில் வச்சுருந்தேன். இன்றைக்கி நம்ம வீடியோ காட்டி இதை எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். இதோட விலையை பார்த்தீங்கன்னா நாற்பதுலேருந்து ஐம்பது. நான் புது யூஎன்சி நோட்டு, அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து இருக்கிறதுலே டாப் கண்டிஷன் அந்த நோட்டு. இதையே வெறும் நாற்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு தான் நான் வாங்கியிருக்கேன். ஸோ அப்போ இதுதான் விலை, இதுதான் மார்க்கெட் ரேட்டு. இது வந்து ஒரு லட்சத்துக்கு போகுது, ரெண்டு லட்சத்துக்கு போகுது அப்படின்னு சொல்லி இன்னமும் நினச்சிட்டு இருக்காங்க. அன்றைக்கெலாம் ஒரு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறேன், அந்த செவன் எயிட் சிக்ஸ் வீடியோ போட்டிருந்தவங்க அந்த இதுக்குள்ளே போய் பார்க்குறேன், ஃபேக்காக சும்மா நீங்கள் அந்த நோட் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலி, உங்களுக்கு கோடி கோடியாக கொட்ட போகுது அப்படி இப்படின்னு இது மாதிரி நிறைய வந்து வீடியோஸ் வந்து இதில் கிடக்கு. அந்த வீடியோலாம் வந்து பார்த்திங்கன்னா வியூஸ்லாம் பயங்கரமாக போய் கிடக்கு. ஸோ அதுக்காண்டி தான் அவங்க பண்ணுறாங்க. வியூஸ் வந்து வேணும், சப்ஸ்கிரைபர்ஸ் வேணும், நிறையா வியூஸ் போகணும் அப்படின்றதுக்காண்டி இந்த மாதிரி ஃபேக் நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறது. அப்போ நம்ம ஒரு தகவலை வந்து உண்மையாக சொன்னால் அதை கேட்குறதுக்கு வந்து கேட்குறவங்க ரொம்ப கம்மி. அதே தகவலை பொய்யை சொன்னால் கேட்குறவங்க ரொம்ப ரொம்ப அதிகம். சரிங்களா? அதனால தான் அந்த மாதிரியான வீடியோக்கள் வந்து நிறைய வந்து யூடியூப்பில் இருக்குது. ஸோ இதோட விலை வந்து இதுதான் நண்பர்களே. இதில் வந்து எது விலை அதிகமாக போகும்? சரி, இதோட ரேட்டு கம்மி, விலை எது அதிகமாக போகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா டபுள் செவன் எயிட் சிக்ஸ் வரும் பார்த்தீங்களா? செவன் எயிட் சிக்ஸ் செவன் சிக்ஸ்ன்னு சொல்லி வரும். அந்த மாதிரி நோட்டுகளுக்கு விலை அதிகம். ஐநூறுரூவா நோட்டில் நீங்கள் இப்போ அந்த நோட்டு வச்சுருக்கீங்க, டபுள் செவன் எயிட் சிக்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா அப் டு உங்களுக்கு த்ரீ தௌசண்ட் வர போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த ஒரு செட்டாக இருக்கும். அதாவது seven eight six double G, அதாவது triple zero triple zero seven eight six seven eight six seven eight six அந்த மாதிரி மூணு நோட்டு செட்டாக இருக்கும். அந்த செட்டு மார்க்கெட்டில் இப்போ ஐயாயிரத்துலேருந்து ஏழாயிரம் வரை கூட வியாபாரம் பண்ணியிருக்காங்க. அஞ்சாயிரரூபா நான் சொல்கிறது நல்ல கண்டிஷன் நோட்டுகள். சரிங்களா? ஃபுல் கண்டிஷன் இந்த மாதிரி இருக்க கண்டிஷன் நோட்டு ஐயாயிரத்துலேருந்து ஏழாயிரம். நான் சொல்கிறது அந்த குறிப்பிட்ட செவன் எயிட் சிக்ஸ் மட்டும் செட்டே நான் சொல்கிறேன். சரிங்களா? மூணு நோட்டு சேர்ந்த ஐநூறுரூபா நோட்டு செட்டு, அதுதான் வந்து இருக்கிறதுலே அதிகபட்ச விலை. மற்ற நீங்கள் எந்த செவன் எயிட் சிக்ஸ் எடுத்தாலுமே பெருசாக விலை போகாது. மேபி இந்த செவன் எயிட் சிக்ஸில் ஸ்டார் இருந்தாவோ ஆறு ஏதாச்சும் எரர் இருக்குது, நோட்டு எரராக இருக்குது அப்படின்னா வேணால் விலை போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இதுதான் நண்பர்களே செவன் எயிட் சிக்ஸோட விலை. இந்த வீடியோ மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஷேர் பண்ணி விட்டுட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much.